2017ஆம் வருடம் புத்தாண்டு ராசி பலன் மகர ராசிக்கு எப்படி இருக்கு என்பதை நாம் பார்க்கலாம். பொதுவானவை. உங்கள் ராசிநாதன் சனி பகவான் 11ஆம் வீட்டில் உள்ளதால் நன்மைகள் கிடைக்கும். குடும்பத்தில் மனமகிழ்ச்சி நிலவும். இருப்பினும் 2017ஆம் வருட தொடக்கத்தில் சனி பகவான் 12ஆம் வீட்டில் நுழைவதால் செலவுகளும் பிரச்சனைகளும் அதிகரிக்கும். 9ஆம் வீட்டில் உள்ள குரு பகவான் காரணமாக ஓரளவு நன்மைகள் கிடைக்கும். மேலும் வருட இறுதியில் நிகழும் குரு பெயர்ச்சி உங்களுக்கு நன்மை தரும். புதன், சுக்கிரன் போன்ற கிரகங்கள் நல்ல நிலையில் உள்ளதால் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். வேலையில் உள்ளவர்களுக்கு வேலைப்பளு அதிகரிக்கும். சிலருக்கு வேலை மாற்றம், இடமாற்றம் போன்றவை ஏற்பட வாய்ப்பு உண்டு. சகோதர சகோதரிகளால் செலவுகளும் விரயங்களும் ஏற்படலாம். ராகு இந்த வருடம் 7ஆம் வீடு சென்று அமர்வதால் நன்மைகள் உண்டு. 2017ஆம் ஆண்டு நிகழும் ராகு கேது பயிற்சி உங்களுக்கு ஓரளவு நன்மைகளை தரும். சென்ற வருடத்தைப் போல இந்த வருடமும் சாதாரணமாக இருக்கும். குரு பயிற்சி. 9ஆம் வீட்டில் உள்ள குரு பகவான் காரணமாக நன்மைகள் உண்டு. தொழில் மந்த நிலையில் இருக்கும். திருமணம், குழந்தை பிறப்பு போன்ற சுபகாரியங்கள் ஏற்படும். திருமண தடைகள் விலகி சுப காரியங்கள் நடக்கும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். மேலும் குரு பகவான் இந்த வருடம் 12/9/2017 தேதியில் முதல் 10ஆம் வீட்டில் அமர்வதால் நன்மைகள் ஏற்படும். வேலையில் உள்ளவர்கள் நன்மை பெறுவார்கள். புகழ், கௌரவம் போன்றவை சிறப்படையும். சொந்த தொழில் நல்ல நிலையில் இருக்கும். பொதுவாக சென்ற குரு பயிற்சியை விட அதிக நன்மைகள் எதிர்பார்க்கலாம். சனி பெயர்ச்சி. உங்கள் ராசிக்கு சனி பகவான் 11ஆம் வீட்டில் உள்ளதால் நன்மைகள் நடக்கும். திருப்தியான வாழ்க்கை சூழல் உண்டாகும். சொந்த தொழில் நல்ல நிலையில் இருக்கும். மேலும் சனி பகவான் வரும் 26/1/2017 முதல் 12ஆம் வீட்டில் செல்வதால் நன்மைகள் குறைந்து செலவுகள் உண்டாகும். வீண் விரயங்கள் நிகழும். உடல்நிலையில் கவனம் தேவை. ஏழரை சனி ஆரம்பம் என்பதால் எந்த செயலையும் யோசித்து செய்யவும். பொதுவாக இந்த வருடம் மிதமான நன்மைகள் கொண்ட வருடமாக இருக்கும். வருட பிற்பகுதியில் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். அதிர்ஷ்ட எண் 5, 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை, வெண்மை. அதிர்ஷ்ட நாள் புதன், வெள்ளி. அதிர்ஷ்ட ரத்தினம் மரகத பச்சை, வைரம். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை ஸ்ரீ மகாலட்சுமியை வணங்கி வருதல் வேண்டும். புதன்கிழமை சிவனை வழிபட நற்பலன்கள் ஏற்படும். வணக்கம்.